வணக்கம் வேளாண் நண்பர்களே. இன்றைய வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய இந்த காணொலியானது எதை பற்றினா, உழவன் செயலியில் மானிய திட்டங்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த மானிய திட்டங்களில் என்னென்ன மானியங்கள்லாம் தமிழ்நாடு அரசு வந்து விவசாய பெருமக்களுக்கு வழங்கிட்டு வராங்க, இப்போ கரண்டில் என்னெல்லாம் அவைலபிலிட்டி இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இதில் மானிய திட்டங்களில் பார்த்தீங்கன்னா வகையில் வந்து தேர்ந்தெடுக்கணும். என்னென்ன திட்டங்கள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, விதைகள் மானியத்தில் கொடுக்குறாங்க. அதே மாதிரி பண்ணை இயந்திரங்கள் பொறியியல் துறையிலிருந்து கொடுக்குறாங்க. சூரிய சக்தி பம்பு செட்டு, இப்போது வந்து நீங்கள் இபி கனெக்ஷன் எடுக்கிறது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இபி கனெக்ஷன் கொடுக்குறதா இருந்தாலே 2.5 lakhs பே பண்ணால் தான் நியூ கனெக்ஷன் நமக்கு கிடைக்கும். அதுக்கு பதிலாக சூரிய சக்தி பம்பு செட்டு மூலமாக நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அது ஹெச்பி அப்புறம் எத்தனை அடி ஆழம் அதை பொறுத்து உங்களுக்கு மானியம் வந்து இப்போ 2,54,000 ரூபா இருந்ததுன்னா ஒரு 1,60,000 ரூபா வரைக்கும் மானியம் கொடுக்குறாங்க. நீங்கள் கையிலேருந்து ஒரு 70,000 ரூபா கட்டுற மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி சூரிய சக்தி பம்பு செட்டு இப்போ நல்ல ஒரு மூவிங்கில் இருக்குது. அதை நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு பயன்படுத்திக்கலாம். நிழல் வலை குடில் கொடுக்குறாங்க. பசுமை குடில், சிப்பம் கட்டும் அறை, உயர்தர நாற்றங்கால், சிறிய நாற்றங்கால், புதிய திசு வளர்ப்பு திட்டம், பறவை தடுப்பு வலை, பிளாஸ்டிக்கு நிலப்போர்வை அப்படிங்கிறது வந்து இந்த மல்ச்சிங் ஷீட் வச்சு இப்போ கொஞ்சம் பண்ணி இயற்கை விவசாயத்தில் அதுக்கு அகேன்ஸ்டாக இருந்தால் கூட அது வந்து கொஞ்சம் ஈரப்பதத்தை தாங்கி நிற்கிது. அந்த மாதிரி பிளாஸ்டிக் நிலப்போர்வையும் அவங்க கொடுக்குறாங்க. தேநீர் பெட்டிகள் வந்து மானியத்தில் கொடுக்காங்க. முன் குளிர்ப்பு அறை, குளிரூட்டப்பட்ட வாகனம், நகரும் விற்பனை வண்டி. இப்போ சிறு கிராமங்கள் இருக்கும், நம்ம வயலில் விளைஞ்ச பொருட்களை வந்து பக்கத்தில் உள்ள டவுனுக்கு கொண்டு போக முடியாது. இப்போ 100 வீடு இருக்கிற ஒரு கிராமங்களில் இந்த மாதிரி ஒரு விற்பனை வண்டி இருந்ததுன்னா நீங்கள் உங்களுடைய விளைஞ்ச பொருட்களை இயற்கையிலையோ இல்லைன்னா செயற்கையிலையோ நீங்கள் பண்ணக்கூடிய விற்பனை பொருட்களை வந்து நீங்கள் மானியத்தில் வாங்கின வண்டியிலேயே வச்சு உங்களுடைய கிராமங்கள்லேயே நீங்கள் விற்பனை செஞ்சுக்கிடலாம். அது அந்த மாதிரி ஒரு மானியத்தில் அந்த ஒரு திட்டம் இருக்குது. வெங்காய சேமிப்பு கிடங்கு இருக்குது. காளான் வளர்ப்பு, நுண்ணீர் பாசனம், தோட்டக்கலை நாற்றுக்கள், நிரந்தர பந்தலமைப்பு, ஊன்றுகோல் அல்லது முட்டு கொடுத்தல், அப்புறம் மண்புழு கூடம், அப்புறம் குளிர்பதன கிடங்கு, நீர் சேமிப்பு கட்டமைப்பு, பண்ணை இயந்திரங்கள், இந்த பவர் வீடர், பவர் டில்லர், இது எல்லாத்தையுமே மானியத்தில் கொடுக்குறாங்க. பிவிசி குழாய்கள், அப்புறம் வேளாண் இயந்திரம் வாடகை மையம். நான் இது மூலமாக தான் என்னுடைய சொட்டு நீர் பாசனத்துக்கு நான் வந்து பயன்படுத்திக்கிட்டேன். அது வந்து ஒரு மணி நேரத்துக்கு 340 ரூபா தான் அந்த டிராக்டருக்கு வாங்கினாங்க. அரசு அதிகாரிகள் நேரடி பார்வையில் அந்த பணி வந்து நடைபெற்றது. நான் பயனாளிங்கிற முறையில் நான் அதை உரிமையோடு சொல்லுவேன். வேளாண் இயந்திரம் வாடகை மையத்தை தயவுசெய்து பதிவு செய்து முன்பதிவு செய்து பயன்படுத்துங்க. அது மாதிரி பண்ணை இயந்திரங்கள், ஒவ்வொரு கஜா புயல் அந்த மாதிரி உண்டான ஊக்கத்தொகைகள் வழங்குறாங்க. இயற்கை சாகுபடி சான்றிதழ் கொடுக்குறாங்க. காய்கறி விதை கிட்டு, காய்கறி தோட்ட கிட்டு, அப்புறம் வந்து சொட்டு நீர் பாசனத்துக்கு உண்டான பதிவு, வாழைத்தார் உரை, களை போர்வை, தேன் பிரித்தெடுத்தல் உபகரணங்கள், அப்புறம் நெகிழி கூடைகள், அலுமினிய ஏணிகள், மலர் அறுவடை முகப்பு விளக்குகள், கவாத்து கத்திரி. இப்போது கொய்யா அந்த மாதிரி இடங்கள்லாம் வந்தீங்கன்னா நீங்கள் நொடிச்சு விட முடியாது. அப்போ அந்த கத்திரி மூலமாக நீங்கள் வந்து கட் பண்ணும்போது அதோட வளர்ச்சிகள் வந்து நல்லாயிருக்கும், பக்க கிளைகள் வரும். அந்த மாதிரி கவாத்து கத்திரி உட்பட அவங்க வந்து மானியத்தில் கொடுக்குறாங்க. அப்புறம் நாப்ஸ்டாக் தெளிப்பான் 8, ஒரு கை பம்பு, நம்மளுடைய இப்போ நீங்கள் பூச்சி அந்த நோய்கள் தாக்குதல் அதிகமாக இருந்ததுன்னா அதை மருந்தடிக்கணும்னு பம்பு உட்பட அவங்க கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய மானிய திட்டங்கள் வந்து இப்போ அவைலபிளாக இருக்குது. ஆகவே விவசாய பெருமக்கள் இந்த இருக்கிற வாய்ப்புகளை பயன்படுத்தி மானியங்களை வந்து சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய விவசாய பணிகளை சிறக்க என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து கொள்கின்றேன். இது எல்லாமே நம்மளோட உழவன் செயலி ஆப்பில் இருக்குது. ஆகவே உழவன் செயலி ஆப்பு ஒரு சாதாரண விவசாய பெருமக்கள் நல்ல முறையில் பயன்படுத்திக்கிட்டேன்னா நீங்களும் நிறைய திட்டங்களை மூலமாக குறைந்த செலவில் உங்களை வருமானத்தை வந்து பெருக்கலாம் என்கிறது என்னுடைய ஆசை. நீங்களும் பயன்படுத்தி உங்களோட வேளாண்மை சிறந்த முறையில் பண்ணுறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை வேறொரு காணொலி வழியாக நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.